முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு என்னவென்றால் வன்னி மர வழிபாடு. விருஷ சாஸ்திரத்தில் ஒவ்வொரு விருஷத்திற்கும் தனித்துவமான தன்மைகள் உண்டு என்று சொல்லப்பட்டுள்ளது. அதில் சில விருஷங்கள் தெய்வீக அபூர்வ சக்தி படைத்தவையாக இருக்கின்றன என்று புராணங்கள் கூறுகிறது. இந்த வகையில் விநாயகர் புரா புராணத்தில் சொல்லப்பட்டுள்ள இந்த மரத்தை வலம் வந்து வழிபட்டால் வாழ்க்கையில் இருக்கும் எல்லா துன்பங்களும் நீங்கிவிடும். அது என்ன மரம், எப்படி வழிபட வேண்டும் என்னும் சார்ந்த தகவல்களை தொடர்ந்து இந்த பதிவின் மூலம் பகிர்ந்து கொள்ளலாம் வாருங்கள். வன்னி மரத்தின் கீழ் தியானம் செய்தால் அல்லது பூஜை செய்தால் நம் பாவங்கள், பூர்வ ஜென்ம வினைகள் அனைத்தும் போய்விடும் என நம்பப்படுகிறது. நல்ல நாளில் வன்னி மரத்திற்கு அடியில் மூன்று முறை வலம் வந்து பிரார்த்தனை செய்து கொண்டால் வேண்டிய வேண்டுதல்கள் நிறைவேறும். நமக்கு வாழ்க்கையில் என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அது நீங்கிவிடும் என்பது நம்பிக்கை. வன்னி என்று சொல்லி வழிபாடு செய்தாலே வினை என்னும் நாசமாகும் என்பது ஒரு பழமொழி. வீட்டில் வன்னி மரம் வளர்த்தால் குடும்பத்தில் ஒற்றுமை, அமைதி, செழிப்பு உண்டாகும். இது வாஸ்து ரீதியாகவும் நன்மை தரும் என்று நம்பிக்கை. சிவபெருமான், விநாயகர், சக்தி, தேவர்கள் ஆகியோர் வன்னி மரத்தடியில் வழிபட்டதாக கூறப்படும். எனவே இந்த மர்ம தெய்வீக அன்பை ஈர்க்கும் சக்தி கொண்டது. ஆன்மீக சக்தி வாய்ந்த தினங்களில் வழிபடும் மரம் இந்த வன்னி மரம். பல கோவில்களில் ஸ்தல விருட்சமாக இன்றளவும் காட்சி தரும். இந்த சக்தி நிறைந்த வன்னி மரத்தை பாதுகாக்க வேண்டும். வன்னி மரத்தை விஜயதசமி, மகா சிவராத்திரி, ஏகாதசி போன்ற நன்னாட்களில் வழிபட்டால் நல்வாழ்க்கை கிட்டும் என்று நம்பப்படுகிறது. வன்னி மரப்பட்டை கொண்டு சிவனுக்கு அபிஷேகம் செய்யும் போது மிகுந்த நற்பலன்கள் தரும் பரிகாரமாக அமையும். இது மன அமைதி மற்றும் நோய்கள் தீர்ந்து போவதற்கு உதவுவதாகவும் சொல்லப்படுகிறது. வன்னி மரத்தடியில் விளக்கேற்றி விரதம் இருப்பவர்கள் விருப்பம் வேண்டுதல் உடனே நிறைவேறும். திருமணம் தடை, சுப காரியத்தடை போன்றவற்றில் இருந்து சுப பலன்கள் கிடைக்கும். புத்தி, ஞானம், ஆழ்ந்த ஆன்மீக அனுபவம் ஏற்படும். மகாபாரதத்தில் பாண்டவர்கள் வன்னி மரத்தின் கீழ் ஆயுதங்களை மறத்த மறைத்ததாக ஒரு கருத்து உள்ளது. அருள்மிகு மாசாணியம்மன் மற்றும் காளியம்மன் கோவில்களில் வன்னி மரம் முக்கிய பூஜை மரமாக கருதப்படுகிறது.
வெள்ளிக்கிழமைகளில் அல்லது அமாவாசை நாட்களில் வன்னி மரத்தடியில் விளக்கு ஏற்றுங்கள். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய அல்லது ஓம் வள்ளி வன்னி மராய நமக என மந்திரம் சொல்லுங்கள். ஒரு தேங்காய் அல்லது பூஜை பொருள் வைத்து பிரார்த்தனை செய்யலாம். வன்னி மரம் இருக்கும் இடம் ஒரு இயற்கை தவ சன்னதியாகவும் ஆன்மீக சக்தி வெளிப்படமாகவும் கருதப்படுகிறது. உங்கள் வீட்டு அருகே வன்னி மரம் இருக்குமானால் அதை பாதுகாக்கவும் அவ்வப்போது அதற்குள் நின்று தியானிக்கவும் முயலுங்கள். அதன் பலன்கள் கண் கூடாக உங்களுக்கு தெரியும். வன்னி மரம் இருக்கும் கோவிலுக்கு அடிக்கடி சென்று வந்தாலே நிறைய நல்ல பலன்கள் உண்டாகும் என்று சொல்லிக்கொண்டு இந்த பதிவை நிறைவு செய்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.